இன்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையோடு செய்தியை கொண்டு வரும் நான் அருணீரேஷ் அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
காலி அம்பேகம ஆரம்ப பாடசாலைக்கு கம்மெத்தவிடமிருந்து புதிய நூலகம் அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பெக்கியும் பங்கேற்பு. தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் இந்திய மீனவர்கள் மீண்டும் அத்துமீறல். தலைமன்னாரில் கைது செய்யப்பட்ட 8 மீனவர்கள் விளக்கமறியலில். 48 மணித்தியாலங்களில் 4 மீன்பிடி படகுகள் விபத்தில் சிக்கின. 4 பலி. எலும்பு கூடுகளை இலங்கையில் கார்பன் பரிசோதனைக்குட்படுத்தும் வசதியை வழங்குமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கோரியதாக அமைச்சர் பிமல் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். காலி அல்பிட்டிய அம்பேகம ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்கு இன்று மிகவும் விசேடமான நாள். அது மாத்திரமல்ல, நாட்டு மக்களின் தேவைகளை அடையாளம் கண்டு நாட்டை கட்டியெழுப்பும் பணியை தசாப்தம் கடந்து அயராது முன்னெடுக்கும் கம்மந்தவுக்கும் இன்று மிகச்சிறந்த நாளாகும். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் புகழ்மிக்க அரசியல்வாதியுமான தாபோ உம்பக்கி நாளைய உலகை வெற்றி கொள்ளும் எமது நாட்டின் சிறார்களுக்கு உதவும் வகையில் இன்று கம்மந்தவுடன் இணைந்திருந்தார்.
அம்பேகம ஆரம்ப பாடசாலை காலி எல்பிட்டிய கல்வி வலயத்துக்குட்பட்ட வெலிவிட்டிய திவிதுர வலய கல்வி பணிமனையில் உள்ள இந்த பாடசாலையில் சுமார் 600 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். கல்வியிலும் இணைப்பாட விதானங்களிலும் திறமையை வெளிப்படுத்தும் இந்த சிறார்களுக்கு நூலகம் ஒன்று இல்லாமை பல ஆண்டுகளாக நீடித்த மிக பெரும் குறைபாடாகும். அவ்வாறிருந்தாலும் பல ஆண்டுகளாக நூலகம் ஒன்றுக்காக ஏங்கி இந்த மாணவர்கள் கண்ட கனவு பாடசாலை சமூகத்தினரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கமைய இன்று நனவானது. இவர்களின் நேர்மையான கனவுக்காக கம்மத் புத்தகங்கள் நிறைந்த புதிய நூலகம் ஒன்றை அமைத்துக் கொடுப்பதற்கான பணிகளை ஆரம்பித்தது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் அழைப்புக்கிணங்க இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பெக்கியின் பங்கேற்புடன் இன்றைய நிகழ்வு நடைபெற்றது. அம்பேகம ஆரம்ப பாடசாலையின் சின்னஞ்சிறார்களினால் தாபோ இம்பெக்கி மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்கப்பட்டார்.
மிக விரைவில் நிறைவேறவுள்ள இந்த சிறார்களின் நூலக கனவுக்கான அடிக்கல்லை தாபோ எம்பக்கி நாட்டினார். கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் கம்மது தலைவர் ஷவான் டேனியல், அம்பேகம ஆரம்ப பாடசாலையின் அதிபர் SK சமன் சந்தன மற்றும் எல்பிட்டிய வலயக்கல்வி பணிப்பாளர் புபுது மலவர ஆராய்ச்சி ஆகியோரும் இதில் இணைந்திருந்தனர். கம்மது பொதுநிதியின் பங்களிப்புடன் நிர்மாணிக்கப்படும் இந்த நூலகத்துக்கு தாபோ எம்பக்கி நூலகம் என பெயர் சூட்டப்படவுள்ளது. இலங்கைக்கான தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் சென்டில் ஷால்க், இலங்கைக்கான தென்னாப்பிரிக்க உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அரசியல் விவகாரங்கள் தொடர்பான இரண்டாம் செயலாளர் ஷனதம்பா ஷாஞ்சலா, தாபோ எம்பக்கி அறக்கட்டளையின் பிரதம நிறைவேற்றதிகாரி மிக்ஸ் பக்வானா, பிரதம செயற்பாட்டு அதிகாரி லுகானியோ நீர், இம்பெக்கியின் பிரத்யேக செயலாளர் அலன் பிள்ளை உள்ளிட்டோரை அம்பேகம ஆரம்ப பாடசாலையின் மாணவ செல்வங்கள் மிக உற்சாகமாக வரவேற்றனர்.
Today is a very special day for our school. We are going to have a new library initiated by Gammadda Movement. Today, we are proud to say that His Excellency the former President of South Africa has come to our school, along with his delegates to lay the foundation stone.
MTV பிரதம நிறைவேற்று அதிகாரியும் கம்மத பிரதி தலைவருமான யசரத் கமல்சிறி, கம்மத பொதுச் செயலாளர் பிரசன்னாத் கோரல, கம்மத சர்வதேச தொடர்பாடல் பிரதானி அனுஷ்கா லவ்கே மற்றும் கம்மத பிரதிநிதிகளான கயான் சம்பத், கந்தவேல் மயூரன், நிரேஷ் இளையத்தம்பி உள்ளிட்டோரும் இதன்போது இணைந்திருந்தனர். தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ எம்பக்கி தனக்கு கிடைத்த அமோக வரவேற்புக்காக இவ்வாறு நன்றி கூறினார்.
Thank you very, very much indeed to the children for the very warm welcome.
நாம் இங்கு வருகை தந்த போது இங்குள்ள மாணவர்கள் வழங்கிய உற்சாக வரவேற்புக்கு மிக நன்றி. மாணவர்கள் இந்த மேடையில் திறமையை வெளிப்படுத்தினார்கள், அதற்கும் நன்றி. நான் ஷிவான் டேனியலுக்கும் கம்மிந்த குழாத்தினருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இந்த திட்டத்தினாலேயே நாம் இன்று இங்கு இருக்கின்றோம். இந்த இடத்தில் நான் ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். தென்னாப்பிரிக்காவிலிருந்து நிறவெறி அரசாங்கத்துக்கு எதிராக நாம் நீண்டகால போராட்டத்தில் ஈடுபட்டோம். இலங்கை மக்கள் எமது நாட்டிலிருந்து மிக தொலைவில் இருந்தாலும் அவர்கள் எம்மோடு இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டனர். எனவே எமது சுதந்திர போராட்டத்தின் பங்காளர்களாகவே இலங்கை மக்களை நாம் கருதுகின்றோம். எனவே எமக்கு சுதந்திரம் கிடைத்து 30 ஆண்டுகள் கடந்திருந்தாலும் இலங்கை மக்களுக்கு இதனை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த போராட்ட காலத்தில் எம்முடன் இருந்தமைக்கு மிக்க நன்றி. இன்றைய வேலை திட்டத்தில் கலந்து கொண்டதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நான் எவ்வாறு ஜனாதிபதி ஆனேன் என்பதை உங்களுக்கு கூறுகின்றேன். நான் ஜனாதிபதி ஆனதற்கு புத்தகங்களே காரணம். புத்தகங்களை வாசிக்காமல் ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ உருவாக முடியாது. புத்தகங்களை வாசிக்காமல் வைத்தியராகவோ சட்டத்தரணியாகவோ உருவாக முடியாது. இந்த ஆரம்ப பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு புத்தகங்களை வாசிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நூலகம் அமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். இந்த மாணவர்கள் வளரும் போது புத்தகங்களை வாசிக்கும் பழக்கமும் அவர்களின் வாழ்க்கையில் இணையும். அங்கிருந்த தலைவர்கள் உருவாகுவார்கள்.
Indeed, as they grow up, they grow up with the habit of reading.
Elpitiya வலைக்கல்வி பணிப்பாளர் புபுது மலவர ஆராய்ச்சி, வெளிவிட்டிய திவித்துர உதவி பிரதேச செயலாளர் அருணை நிசாங்சலா, கோணபேனுவல பிரதேச செயலாளர் எம் ஷர்ஃபாஸ், அம்பேகம ஆரம்ப பாடசாலையின் அதிபர் கே சமன் சந்தன, பத்தேகம போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியும் தலைமை போலீஸ் இன்ஸ்பெக்டருமான KGP Priyadarshana உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலரும் இதன்போது கம்மதவுடன் கைகோர்த்திருந்தனர்.
අද ගම්මැද්දට ඉතාමත්ම
இன்று கம்மெத்தவிற்கு மிகவும் விசேடமான நாள். அதே போன்று இலங்கைக்கும் ஒரு விசேடமான நாள். சுதந்திரத்துக்காக 5 தசாப்தங்களுக்கும் அதிக காலம் தமது வாழ்க்கையை அர்ப்பணித்த சிரேஷ்ட தலைவர் எம்முடன் இணைந்துள்ளார். விசேடமாக சர்வதேச ரீதியில் உலக தென்பகுதி தலைவர் என இவரை நாம் கூறலாம். அதே போன்று தென்னாப்பிரிக்காவின் தலைவர் எமது நாட்டின் தென்பகுதிக்கு விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று இன்று அவர் இங்கு வருகை தந்துள்ளமையானது கம்மெத்து அடைந்த விசேட வெற்றியாகும். தாபோ எம்பக்கி என்பவர் வெறுமனே ஒரு நபர் அல்ல, அவரை ஒரு நிறுவனம் என கூறுவது சரியானதாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். தாபோ எம்பக்கி என்பவர் எமது உலக தலைவர். தலைமைத்துவம் மற்றும் அந்தந்த நாடுகளில் முன்னேற்றங்களை அடைவதற்காக வழிகாட்டுதல்களையும் ஆலோசனைகளையும் வழங்கக்கூடிய ஒருவரே இவர். இவ்வாறான ஒருவர் எமது நாட்டின் தெற்கில் சிறியதொரு பாடசாலைக்கு வருகின்றார் என்றால் அவருடைய மனதை எம்மால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அவர் கடந்த 2-3 நாட்களாக எம்முடன் கலந்துரையாடிய அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மக்களுடனான தொடர்பு மற்றும் அந்த தொடர்பை வலுப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். மக்களுடனான தொடர்பு அற்று போனால் நிறுவனத்திற்கோ அமைப்புக்கோ எதிர்காலம் இல்லாமற் போகும். கம்மெத்து என்பது மக்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பாகும். கம்மெத்து மக்களுக்குள்ளேயே பிறந்தது. கம்மெதவின் எதிர்காலம் மக்களிடம் உள்ளது. எனவே மக்களுடனான இந்த தொடர்பு எம்முடன் மட்டுமன்றி உலக தலைவர்களுடனும் வலுப்படுத்துவதற்கு இன்று சிறந்த சந்தர்ப்பம் அமைந்துள்ளதாக நான் நினைக்கின்றேன்.
ලෝක නායකයින් සමග ඒ ඇති කරන සම්බන්ධය ඔවුනුත් මිනිසුන්. ඉතින් ඒ මිනිස්සු ශ්‍රේෂ්ඨ මිනිස්සුත් එක්ක ඒ තියෙන සම්බන්ධය ශක්තිමත් කරන අවස්ථාවක් කියලා මට හිතෙනවා අද. Thank you, Your Excellency, for being here, for making today so special. And we sincerely hope that when we construct the Thabo Mbeki Library, which I think we'll construct before the Thabo Mbeki Library in <laughs> Johannesburg, you will honor us with your presence here once again.
රටකම බඩගිනි නිවාලා දුක් විඳි ගොවි දරුවන්.
අද දවසේ අම්පේගම ප්‍රාථමික
அம்பேகம ஆரம்ப பாடசாலைக்கும் இலங்கைக்கும் இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாளாகும். உலகளாவிய ரீதியில் மிளிரும் ஒரு பாடசாலையாக இன்று முதல் எமது பாடசாலை மாறும் என நான் நினைக்கின்றேன். எமக்கு நூலகம் ஒன்று இல்லாமை பாரிய குறைபாடாக காணப்பட்டது. 600 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். டேனியல் அவர்களே, இது 92 பர்ச்சஸ் சிறிய பூமி. எமக்கு கட்டடமில்லை, வசதிகள் குறைவாகவே உள்ளன.
விளையாடும் வயதிலுள்ள மாணவர்கள் ஓடி விளையாட பொருத்தமான இடமில்லை. நாம் அதிக பிரச்சனைகளுக்கு மத்தியிலேயே இருக்கின்றோம். பகல் வேளையில் மாணவர்கள் செல்லும் போது இட வசதியின்மையால் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்கின்றனர். கற்பதற்கு நூலகம் ஒன்று இல்லை. இவ்வாறு இருந்தாலும் எவ்வகையிலேனும் கற்பித்தல் செயற்பாடுகளை முன்னெடுத்து புலமை பரிசிலில் சிறந்த பெறுபவர்களை பதிவு செய்த முதன்மை பாடசாலையாக இந்த கல்வி வலயத்தில் எமது பாடசாலையை உயர்த்தியுள்ளோம். நாம் இந்த இடத்தில் இருக்கின்றோம். எனினும் இன்று முதல் எதிர்காலத்தில் உங்கள் அனைவரது ஒத்துழைப்புடனும் இன்னும் முன்னோக்கி செல்வோம். இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க நாளில் இணைந்துள்ள மதிப்புக்குரிய தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி உள்ளிட்ட அனைவருக்கும் எமது நன்றிகள். கம்மெத்தவுக்கும் நன்றி. இது போன்ற கைங்கரியத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு உங்கள் அனைவருக்கும் பலமும் தைரியமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வேண்டும் என மாணவர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள், கிராமத்தினர் அனைவரும் சார்பாகவும் நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.
ගුරු මණ්ඩලයේ ගම් වාසීන් සියලු දෙනා වෙනුවෙන් මම හදවතින්ම ප්‍රාර්ථනා කරනවා.
இன்றைய நிகழ்வின் போது தாபோ இம்பெக்கிக்கு அதிபரினால் நினைவு சின்னம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் பின்னர் தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பெக்கி மாணவர்களுடனும் கம்மத்த பிரதிநிதிகளுடனும் சிநேகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபடவும் மறக்கவில்லை. தாபோ இம்பெக்கி என்பவர் தேசம் ஒன்றை கட்டியெழுப்பிய முன்னோடி. இவ்வாறான தலைவர்களை இந்த பாடசாலையிலிருந்து உருவாக்கும் எதிர்பார்ப்புடனேயே இன்னும் சில மாதங்களில் நிர்மாணப் பணிகள் பூர்த்தியாக உள்ள இந்த நூலகத்துக்கு தாபோ இம்பெக்கி நூலகம் என கம்மெத்த பெயரிட்டுள்ளது.
கேபிட்டல் மகாராஜ குழுமத்தின் அழைப்பிற்கேற்ப நாட்டிற்கு வருகை தந்துள்ள தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பாக்கி கடந்த சில நாட்களாக பல்வேறு செயற்திட்டங்களில் பங்கு பற்றியிருந்தார். சர்க்கிள் ஆஃப் ட்ரீம்ஸ் சிறந்த தலைவர்களை உருவாக்கும் நோக்கில் கொழும்பில் உள்ள Cinnamon Life at City of Dreams ஹோட்டலில் நேற்று தாபோ இம்பாக்கி தலைமையில் நடைபெற்றது. நாளை நாட்டிற்கு சிறந்த தலைவர்களை உருவாக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாநாட்டில் வணிகம், தொழில் முனைவு, விளையாட்டு உள்ளிட்ட பல துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். தலைமைத்துவத்தின் கடந்த கால நடவடிக்கைகள் மற்றும் எதிர்கால திட்டம் தொடர்பிலான கலந்துரையாடல் தாபோ இம்பாக்கி தலைமையில் நடைபெற்றது. கேபிட்டல் மகாராஜ குழுமத்தின் குழும பணிப்பாளரும் கம்மத தலைவருமான ஷிவான் டேனியலும் இதில் பங்கேற்றிருந்தார். வர்த்தகர்கள் அதே போன்று நாட்டில் உள்ள முன்னணி வணிக நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி சிரச டிவியில் ஒளிபரப்பப்பட உள்ளது.
செய்தி அறிக்கை தொடர்கின்றது. தமிழகத்தில் அமுல்படுத்தப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்திய மீனவர்கள் மீண்டும் சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடித்த 8 மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது.
தலைமன்னார் கடற்பரப்பில் இன்று அதிகாலை தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் சம்பத் புத்திக தெரிவித்தார். ராமேஸ்வரத்திலிருந்து படகொன்றில் வருகை தந்திருந்த 8 மீனவர்களை கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் தாழ்வுப்பாடு இறங்குதுறைக்கு அழைத்து வரப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் இன்று பிற்பகல் மன்னார் நீதவான் முகமது சாஜித் முன்னிலையில் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்திய மீனவர்கள் 8 பேரும் எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 22 படகுகளுடன் 167 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் சம்பத் புத்திக தெரிவித்தார். மீன் இனப்பெருக்கத்தை கருத்தில் கொண்டு தமிழக மீனவர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த 15ஆம் தேதி முடிவுக்கு வந்த நிலையில் இந்திய மீனவர்கள் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிப்பதற்கு மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமேஸ்வரம் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
60 நாட்கள் தடைகாலம் முடிஞ்சு இன்னும் ஒரு வார காலம் தான் ஆச்சு. நேற்று ராமேஸ்வரத்துல இருந்து அனுமதிச்சுட்டு வாங்கிட்டு போன ஒரு படகையும் அதுல இருந்த 8 மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த மீனவர்களுடைய அழிவை பார்த்து மீனவர்களை வச்சு இந்த மத்திய அரசாங்கம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீனவரை பத்தி மத்திய அரசாங்கம் கண்டுக்கிறதே கிடையாது.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 8 மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகையும் பாதுகாப்பாக மீட்டுக் கொண்டுவர ராஜதந்திர நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களது படகையும் பாதுகாப்பாக மீட்டுக் கொண்டு வருவதை உறுதி செய்ய வெளிவிவகார அமைச்சர் உடனடியாக தலையிட வேண்டும் என அவர் கோரியுள்ளார். இதேவேளை ஒவ்வொரு முறையும் மீனவர்கள் கைது செய்யப்படும் போதெல்லாம் அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவதுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கடமையை முடித்துக் கொள்வதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராம்தாஸ் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சந்தித்து இதற்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளதாக தி ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை அவசர நிலை காலகட்ட ஒப்பந்தத்தின் கீழ் எடுத்த நடவடிக்கைகளே இந்திய மீனவர்கள் இலங்கையில் கைது செய்யப்படுகின்றமைக்கு காரணம் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ். ஜெய்சங்கர் நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார்.
திருப்பி திருப்பி அண்டையிலிருந்து இன்றைய வரையும் சொல்லிருக்கோம், அது இலங்கை எந்த இறையாண்மைக்கு உட்பட்ட கச்சதீவு, அதன் அடிப்படையில தான் இலங்கைக்கு வந்து எழுதி கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு வந்து இந்த மீனவற்ற பிரச்சனைக்கு கச்சதீவு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அத்துமீறி தடை செய்யப்பட்ட தொழிலை கொண்டு வந்து அத்துமீறி எங்களை இலங்கைக்கு எல்லைக்கு வந்து இலங்கை கரைகளை வந்து தொழில் செய்து பிடிபட்ட உடனே அங்க போய் சொல்றது நாங்கள் எங்களை எல்லைக்கான் தொழிற்சது, நாங்கள் கச்சதீவு எல்லைக்கான் தொழிற்சது, நாங்கள் எங்களை வந்து Sri Lanka பிடிச்சு போச்சுன்னு பொய்யான வசனத்தை சொல்றீங்க. ஜெயசங்கர் மேனன் வந்து இந்தியா ஒரு வெளிவிவகார அமைச்சர், வெளிவிவகார அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு குழந்தை பிள்ளைத்தனமான முறையில காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். கச்சதீவை மீட்கணும், கச்சதீவை மீட்போம் சொல்லி உங்களால் ஏழுமா கச்சதீவை மீட்கிறதுக்கு? மீனவற்ற பிரச்சனையை தீர்க்க உங்களால முடியல, தீர்க்க உங்களுக்கு வக்கில்லை.
ඇත්තටම කච්චතිව් දූපත ජාත්‍යන්තර නීතිය අනුව ලංකාවට ඒ නිසා මේ ඉන්දියාවේ දේශපාලන අවස්ථාවල
சர்வதேச சட்டத்திற்கமைய கச்சத்தீவு இலங்கை கூறியது. இந்தியாவில் உள்ள சில அரசியல் தலைவர்களின் தேவைக்காக, தேர்தலுக்காக மற்றும் வேறு சில காரணிகளுக்காகவும், உதாரணமாக ட்ரம்ப் ஜனாதிபதி தேர்தல் காலத்தின் போது கிரீன்லாந்தை எடுக்கப் போவதாகவும் கனடாவை எடுக்கப் போவதாகவும் கூறினார் அல்லவா?
නිසා ජනාධිපතිතුමා ගන්නවා බෑනේ.
கூற முடியும், ஆனால் எடுக்க முடியாது.
ඒව ජාත්‍යන්තර නීතිය අනුව කටයුතු.
இனிமே அந்த விளையாட்டு வேண்டாம், எங்களுடைய கடல் பரப்புக்கு வர வேண்டாம். வருவீர்களாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள். இந்த எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மீனவர்களுக்கு சொந்தமானது. இந்த எங்களுடைய மயிலட்டி துறைமுகத்தில் இருக்கின்ற படகுகளை பயன்படுத்துவதற்கு இருக்கின்றோம். அதனால் இந்த நடவடிக்கை இன்னும் ஒரு சில நாட்களில் அல்லது ஒரு சில வாரங்களில் எதற்கான சகல நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் பகுதியில் யாழ் மாநகர சபையின் குப்பை சேகரிக்கும் நிலையத்தில் பரவிய தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. குப்பைகளுக்கு வைக்கப்பட்ட தீ பரவியிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
யாழ் நகரிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கல்லுண்டாய் பிரதேசத்தில் யாழ் மாநகர சபையின் குப்பை சேகரிக்கும் நிலையத்தில் நேற்றிரவு தீ பரவியது. மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. சம்பவ இடத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனும் சென்றிருந்தார். இதேவேளை மானிப்பாய் கல்லுண்டாய் பகுதியில் யாழ் மாநகர சபையின் குப்பை சேகரிக்கும் நிலையத்தில் கழிவுகள் சேகரிக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் இன்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது யாழ் மாநகர சபையின் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்பட்ட குப்பைகளை குறித்த இடத்தில் கொட்டுவதற்காக வருகை தந்த வாகனங்களை இடைமறித்து மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
பிரதேசத்திலே கொட்டப்படுகின்ற கழிவுகள் வந்து எந்த ஒரு பிரித்து அதனுடைய வகைப்படுத்தலின்றி ஏனோ தானோ ஒன்று அப்படியே கொண்டு வந்து கொட்டுவதன் காரணமாக அதனை வகையீடு செய்வதற்கு மாற்று வழி இல்லாமல் ஒவ்வொரு கிழமையும் அதனை எரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ சுவாசத்தில் இவ்வளோ பிரச்சனை வரும், வெயில் கொட்டுற குப்பைகளால் இதுகளால்.
அதில் ஊட்டி இவங்க குப்பையில் கொண்டு வந்து கொட்டுறோம் ஆஸ்பத்திரி கழிவுகள், நாய்கள், செத்த நாய்கள், கோழி கழிவுகள், மாட்டிறைச்சி கழிவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டி போட்டு அதை கொளுத்துறது. அதுக்கு கேமராவை போட்டலாம். அதை கேட்டோன்னு சொல்லி நம்ம வேறு ஆக்கள் வந்து கொளுத்தினோம், வேறு ஆக்கள் கொளுத்தினோம் வேண்டாம், இதை கேமராவை போட்டலாம் படி இது வெளியாக்கள் கொளுத்தினோமா மாணவ சபை தான் கொளுத்தான்.
குறித்த இடத்துக்கு வருகை தந்த யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் மயூரனுக்கும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது.
யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் மானிப்பாய் போலீசார் எதிர்ப்பில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடினர். அங்கு வருகை தந்த கடற்றொழில் அமைச்சரின் பிரத்யேக செயலாளர் காராளசிங்கம் பிரகாஷ், யாழ் மாநகர சபையின் உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் மயூரன் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடியதுடன் குப்பை கொட்டும் இடத்தையும் சென்று பார்வையிட்டார்.
இது ஒரு திட்டமிட்ட சரியாக தான் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் நாங்கள் கொடுத்த வேண்டிய அவசியம் மாநசபைக்கு இல்லை. மாநசபை மீது தான் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை மாநசபையினர் தான் கொளுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று முழுக்க தீயணைப்பு இரவு நள்ளிரவு வந்து நாங்கள் அனைத்து கட்டுப்பாட்டுக்காக கொண்டு வந்துட்டோம். குப்பை கொட்டுதல் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கின்றது. வீதியிலையும் வெளியால் டிராக்டர் மக்களால் என்று சொல்லி நிப்பாட்டப்பட்டிருக்குது. அதுவும் நாங்கள் வேறு இடத்துக்கு மாற்றி வேறு நடவடிக்கை செய்து கொண்டிருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நான்காவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டன.
செம்மணி புதைக்குழி அகழ்வின் போது இதுவரை முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பணிகளில் மொத்தமாக 33 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்றைய அகழ்வின் போது எலும்புக்கூடு ஒன்றுக்கு அருகிலிருந்து பையொன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைக்குழி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் இதன்போது கொழும்பிலிருந்து அழைத்து வரப்பட்ட குழுவினரால் நீதிமன்ற அனுமதிக்கமைய அகழ்வாராய்ச்சி இடம்பெற்ற பகுதியில் உள்ள மண் மாதிரிகள் பரிசோதனைக்காக சேகரிக்கப்பட்டுள்ளன.
மனித எலும்புக்கூடுகளை கார்பன் பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஆய்வுக்கூடம் ஒன்றை வழங்குமாறு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக அமைச்சர் பிமால் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் பிமால் ரத்நாயக்க மனித புதைக்குழிகள் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
එක්සත් ජාතීන්ගේ මහ කොමසාරිස්තුමා ළඟදී ලෝකේ කාබන් නිර්ණය කරන මේ රටක.
நாம் எலும்புக்கூடுகளை மீட்டு விலைமனு கோரல் நடைமுறைக்கமைய உலகில் கார்பன் பரிசோதனை மேற்கொள்ளும் ஒரு நாட்டுக்கு அவற்றை அனுப்பி வைக்க வேண்டும்.
එතකොට අතිවිශාල කාලයක් යනවා. ඔබ දන්නවා මාතලේ මිනීවලේ ඇටකටු යවද්දී අපි පැහැදිලි වගකීමක් අපිට කියන්න පුළුවන් කියලා තොරතුරු තිබෙනවා.
அதற்கு நீண்ட காலம் செல்லும். மாத்தறை மனித புதைக்குழியின் எலும்புக்கூடுகள் அனுப்பி வைக்கப்பட்ட போது அந்த எலும்புக்கூடுகள் மாற்றப்பட்டதாக பாரிய சந்தேகம் நிலவுகிறது.
ඒ ඇටකටු මාරු කර බවට බරපතල සැකයක් 140 ගණනක් ඇටසැකිලි ලැබුණා.
140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தன. ஆகவே இந்த பகுதிகளில் கூட அவற்றை அனுப்பி சான்றிதழை பெற்று உறுதிப்படுத்துவதற்கு நீண்ட காலம் செல்லும்.
ඒ වගේම දැන් ඒ නිසා මේ වගේ ප්‍රදේශවල වුණත් ඒවා යවලා සහතික කරලා ගෙන්න ගන්න කාලයක් යන නිසා අපි ඇත්තටම එක්සත් ජාතික මානවික කොමිසමේ කොමසාරිස් ජෙනරාල්ට යෝජනා කළා හයි කමිෂනර්ටත් අපට මේ කාබන් YouTubersලට වඩා මීඩියා කැමරා ඉස්සරහා මේවා පෙන්වන්න හදන අයට වඩා විශේෂයෙන්ම විදේශිකයන් ආවට පස්සේ ඩ්‍රාමා කරන අයට වඩා අපි දන්නවා මිනිවලා අතුරුදහන් කරපු මිනිසුන්ගේ ප්‍රශ්නේ කොච්චර ගැඹුරුද කියලා.
ஆகவே கார்பன் பரிசோதனை செய்வதற்கான ஒரு ஆய்வுக்கூடத்தை இலங்கைக்கு வழங்குமாறு நாம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்தோம். மனித புதைக்குழி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சினை எவ்வளவு ஆழமானது என்பதை நாம் அறிவோம். ஆகவே நாம் நிச்சயமாக நீதியை நீதிமன்ற செயல்முறைக்குட்படுத்தப்பட்டு வழங்குவோம். அரசாங்கம் என்ற வகையில் நாம் மில்லியன் கணக்கான நிதியை இதற்காக ஒதுக்கியுள்ளோம்.
ඒ ආණ්ඩුවක් වශයෙන් ගත්තොත් අපි මිලියන් ගණන් මුදල් වෙන් කරලා තිබෙනවා.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையின் 20ஆம் ஆண்டு பூர்த்தி நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையின் ஏற்பாட்டில் கைலாசபதி கலையரங்கில் நிகழ்வுகள் நடைபெற்றன. நிகழ்வின் பிரதம விருந்தினராக உயர் நீதிமன்ற நீதியரசர் AHMD Nawaz, கௌரவ விருந்தினராக சட்டத்தரணி மாலா சபாரத்தினம், சிறப்பு விருந்தினராக சட்டத்தரணி BN தம்போ ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சத்குணராஜா, கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சட்டத்தரணி கோசலை மதன், பல்கலைக்கழக சமூகத்தினர் உள்ளிட்டோர் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
நாட்டின் நீதிமன்றங்களால் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புகளை பாருங்கள். சட்டங்கள் புத்தகங்களில் உள்ளன. நாம் அவற்றை பொருட்கோடலுக்கு உட்படுத்த முற்படுகின்றோம். கடந்த காலங்களில் இருந்த சில சிறந்த நீதிபதிகள் அந்த பிரிவுகளுக்கான பொருட்கோடலை வழங்கியுள்ளனர். கடந்த 10 வருடங்களில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புகளை பார்த்தால் அது உங்களுக்கு புரியும். நாம் இப்போது அவற்றுக்கான பொருட்கோடலை வழங்கும் போது அது புதிய விடயமாக அமையாது. எம்மால் புதிதாக எதையும் செய்ய முடியாது என்பது இதன் மூலம் தெரிகிறது. இந்த விடயத்தில் சில சட்ட நடைமுறைகளுக்கு நாம் கட்டுப்பட நேரிடுகின்றது. எதிர்காலத்தில் நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல விரும்பினால் கடந்த 5 ஆண்டுகளில் வழங்கப்பட்டுள்ள வழக்குகளின் தீர்ப்புகளை கவனத்தில் எடுங்கள். அப்போது உங்களுக்கு தெளிவு ஏற்படும். சட்டத்துறை தொடர்பில் புரிதலை அடைய முடியும். நாட்டின் நீதிமன்ற கட்டமைப்பு என்பது அவ்வளவு சிறப்பானது அல்ல.
The courts in this country.
இந்த முக்கிய நிகழ்வில் எமது துறை எதிர்கொண்ட சவால்கள், பலம் மற்றும் பலவீனங்களை மீட்டி பார்ப்போம். அத்துடன் எதிர்காலம் தொடர்பான எமது திட்டங்களை மீளாய்வு செய்வோம். சிலர் என்னோடு உடன்பட மாட்டீர்கள், ஆனால் நான் உறுதியாக நம்புகிறேன், எமது பீடத்தின் மிகப்பெரிய பலம் அதன் பன்முகத்தன்மையே. நாடு முழுவதும் உள்ள மாணவர்கள் இங்கு கல்வியை பெற்றுக் கொள்கின்றனர். இந்த இடத்திலேயே எமது மாணவர்கள் இன மொழி ரீதியான முறுகல் நிலையை சீர் செய்து கொள்கின்றனர். இந்த இடத்தில் நாம் ஒன்று சேர்கிறோம். எமது வெவ்வேறு அடையாளங்களை ஒன்றிணைத்து பெருமை கொள்கிறோம் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கின்றேன்.
இத்துடன் 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரவு 10 மணி பிரதான செய்தி அறிக்கையில். வணக்கம்.